விஜயநகரத்தை ஆண்டு வந்த மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில் திடீரென அதிகமான திருட்டு சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. அந்த நாட்டு மக்களின் உடைமைகளையும் நகைகளையும் எவனோ ஒருவன் இரவு நேரத்தில் வந்து கொள்ளையடிக்கிறான். அந்த கொள்ளையன் சிவனடியார் வேடத்தில் கொள்ளையடிப்பதால் விஜயநகரத்து வீரர்களால் அந்த கொள்ளையனை பிடிக்க முடியாமல் திண்டாடுகிறார்கள். மக்களும் அந்த கொள்ளையனை நினைத்து ஒருவித பயத்துடனேயே வாழ்கிறார்கள். இதனால் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் தினம் தினம் திருட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த அந்த நாட்டு மக்கள் மன்னரை நேரடியாக சந்தித்து, கொள்ளையனிடமிருந்து எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் மன்னா என்று முறையிடுகிறார்கள். மக்கள் சொன்னதை கேட்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர் சிவனடியார் வேடத்தில் இருக்கும் அந்த கொள்ளையனை உடனே பிடித்து வாருங்கள் என்று தனது படை தளபதிகளுக்கு ஆணையிடுகிறார். ஆனால் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் லட்சக்கணக்கான சிவனடியார்கள் இருப்பதால் சிவனடியார் வேடத்தில் இருக்கும் கொள்ளையனை படை தளபதிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நாட்டில் நடக்கும் திருட்டு சம்பவங்களையும் அவர்களால் தடுக்க முடியவில்லை. இதனால் பொறுமை இழந்த மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை அழைத்து, சிவனடியார் வேடத்தில் இருக்கும் கொள்ளையனை நமது படை தளபதிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகையால் நாட்டில் தினம் தினம் திருட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு உன்னிடம் தீர்வு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறார். மன்னர் சொன்னதை கேட்டு சற்று நேரம் யோசித்த தெனாலிராமன் மன்னரை பார்த்து, மன்னா, தாங்கள் எனக்கு 10 நாட்கள் விடுமுறை அளித்தால் அந்த திருடனை நான் பிடித்து கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறான். தெனாலிராமனின் திறமை மேல் மன்னருக்கு முழு நம்பிக்கை இருப்பதால் தெனாலிராமனை பார்த்து வெற்றியோடு திரும்பி வா என்று சொல்லி மன்னர் வழி அனுப்பி வைக்கிறார். மறுநாளே தெனாலிராமன் தானும் ஒரு சிவனடியார் போல் வேடம் அணிந்து சிவனடியார்கள் கூட்டத்தில் கலந்து விடுகிறான். அங்கிருக்கும் சிவனடியார்கள் யாருக்கும் தன் மீது சந்தேகம் வராத மாதிரி அந்த சிவனடியார்களை ரகசியமாக கண்காணிக்கவும் தொடங்குகிறான். தொடர்ந்து 3 நாட்களாக இரவு பகலாக கண்காணித்து வந்ததில் அந்த சிவனடியார்கள் கூட்டத்தில் இருக்கும் ஒரே ஒரு சிவனடியார் மட்டும் இரவு நேரத்தில் காணாமல் போவதை தெனாலிராமன் கண்டுபிடிக்கிறான். ஆனால் அவன்தான் திருடன் என்று சொல்வதற்கு நம்மிடம் ஆதாரம் எதுவும் இல்லை. தவறுதலாக ஒரு உண்மையான சிவனடியாரை திருடன் என்று சொல்லிவிட்டால் மிகப்பெரிய பாவம் நமக்கு வந்து சேருமே என்று தெனாலிராமன் பயப்படுகிறான். உடனே சற்று புத்திசாலித்தனமாக யோசித்த தெனாலிராமன் அன்று இரவே சிவனடியார்கள் கூட்டத்தை கூட்டி, மன்னர் நீண்ட காலம் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஒரு சிறப்பு பூஜையை செய்ய போகிறேன். அந்த பூஜையை மன்னரின் அனுமதியுடன் நமது ஊரில் இருக்கும் மிகப்பெரிய சிவாலயத்தில் நான் தொடங்கப் போகிறேன். அந்த பூஜையின் போது நமது நாட்டின் மன்னர் விலை மதிக்க முடியாத தங்க ஆபரணங்களையும் வைர நகைகளையும் சிவபெருமானுக்கு காணிக்கையாக வழங்கப் போகிறார். ஆகையால் அந்த பூஜையில் என்னுடன் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தெனாலிராமன் கோரிக்கை வைக்கிறான்.
மன்னருக்காக நடக்கும் பூஜை என்பதால் சிவனடியார்கள் அனைவரும் பூஜையில் கலந்து கொள்ள சம்மதம் தெரிவிக்கிறார்கள். சிவனடியார்கள் கூட்டத்தில் இருக்கும் அந்த கொள்ளையனும் மன்னர் காணிக்கையாக கொடுக்கும் நகைகளை கொள்ளையடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் பூஜையில் கலந்து கொள்ள சம்மதம் தெரிவிக்கிறான். இதைத் தொடர்ந்து அன்று இரவே அந்த ஊரில் இருக்கும் மிகப்பெரிய சிவாலயத்தில் தெனாலிராமன் பூஜைகளை தொடங்குகிறான். தெனாலிராமன் சொன்னது போலவே மன்னரும் தங்க ஆபரணங்களையும் வைர நகைகளையும் சிவபெருமானுக்கு காணிக்கையாக கொண்டு வந்து கொடுக்கிறார். மன்னர் கொண்டு வந்த அத்தனை நகைகளையும் தெனாலிராமன் சிவபெருமானுக்கு அணிவித்து வழிபாடு செய்கிறான். வழிபாட்டை முடித்துவிட்டு அத்தனை சிவனடியார்களும் கோவிலை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். அதன் பிறகு தெனாலிராமன் ஏற்கனவே திட்டமிட்டபடி யாருக்கும் தெரியாமல் நூற்றுக்கணக்கான பாம்புகளை பிடித்து வந்து சிவபெருமானுடைய சன்னதியில் மொத்தமாக அந்த பாம்புகளை விட்டுவிட்டு கதவை பூட்டிவிட்டு வெளியே வந்து விடுகிறான். அதன் பிறகு தெனாலிராமன் எதிர்பார்த்தது போலவே அந்த கொள்ளையன் மட்டும் சிவனடியார்கள் கூட்டத்தை விட்டு பிரிந்து கோவிலுக்கு செல்கிறான். கோவிலின் சுவற்றை ஏறி குதித்த அவன் கருவறைக்குள் இருக்கும் நகைகளை கொள்ளையடிப்பதற்காக கருவறை கதவை திறக்கிறான். அந்த நொடியே நூற்றுக்கணக்கான பாம்புகளும் ஒன்று சேர்ந்து அந்த கொள்ளையனை மொத்தமாக தாக்குகிறது. விஷம் தலைக்கேறிய அந்த கொள்ளையன் கருவறையின் வாசலிலே இறந்தும் போகிறான். இதன் பிறகு தனது வேஷத்தை கலைத்துவிட்டு அரண்மனைக்கு வந்த தெனாலிராமன் மன்னரை சந்தித்து, மன்னா, நீங்கள் தேடிய அந்த திருடன் சிவாலயத்தில் உயிரிழந்து கிடக்கிறான். நமது படை வீரர்களை அனுப்பி அவனது உடலை அப்புறப்படுத்திவிட்டு அங்கிருக்கும் பாம்புகளையும் பிடிக்கச் சொல்லுங்கள் என்று சொல்கிறான். தெனாலிராமன் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த கிருஷ்ணதேவராயர் அவனை பாராட்டி நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து அனுப்புகிறார். அதற்கு பிறகு அந்த நாட்டு மக்கள் திருட்டு பயம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள்.